நாம் எல்லாம் வீட்டிற்கு போவோம் என்று நினைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக திருச்சி மாவட்டத்தில் நிஸ்வானுடைய மதரசாக்களில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி நிஸ்வானுடைய மதரசாக்களை ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக நடத்தி நம்மை விட்டு மறைந்திருக்கக்கூடிய மௌலானா மர்ஹூம் எஸ் அப்துர் ரஹீம் அன்வாரி ஹஸ்ரத் அவர்களை பற்றி திருச்சி மாநகர ஜமாத்துலமா சபையினுடைய தகுதி வாய்ந்த தலைவர், எங்களுடைய அன்பு நேசத்திற்குரிய மௌலானா அப்துல் சலாம் அன்வாரி ஹஸ்ரத் அவர்கள் ஹஸ்ரத்தை நினைவுகூர வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திருச்சி மாநகரத்தில் பாலக்கரை வட்டாரத்தின் சார்பாக இந்த ஈசால் சவாபனுடைய நினைவரங்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் ஆலமுல் பர்சகில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும் என்ற ஆதரவோடு என்னுடைய விஷயத்திற்கு வருகின்றேன். ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு அந்த மௌத்தாளிகள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, நன்மைகள் நமக்கு வராதா என்பதாக எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்கள். அதிலும் திருமறை குர்ஆனை ஓதி அந்த நன்மைகள் வருவது என்பது இருக்கின்றது, அது மிகப்பெரிய அந்தஸ்துக்குரியது. அந்த அடிப்படையிலே இன்று இந்த நேரத்தில் இங்கே ஓதப்பட்ட கிட்டத்தட்ட குறைந்தது 50 குர்ஆன்களுடைய சவாபு திருச்சி மாவட்டத்தில் பணிபுரிந்து சேவை செய்து சென்றிருக்கக்கூடிய அந்த உலமா பெருமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அதை கண்டு மற்ற ரூகுகள் ஏன் நாம் திருச்சி மாவட்டத்தில் இந்த தீனுடைய பணியை செய்யவில்லை என்ற ஒரு ஏக்கமும் இருக்கலாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஹசரத் அப்துல் ரஹீம் ஹசரத் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 64 வருடங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து கிட்டத்தட்ட ஒரு 41 வருடங்கள் தீனுடைய பணியை தன்னளவிலே மிக செம்மையாக சிறப்பாக செய்திருக்கிறார் என்பதுதான் தாழ்மையான கருத்து. ஹசரத் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய பிறப்பு 1956, அவர்கள் மறைந்த வருடம் 2024, கிட்டத்தட்ட 64 வருடங்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவருடைய பூர்வீகம் பள்ளப்பட்டியை கொண்டதாக இருந்தாலும் அவர்கள் பிறந்து வளர்ந்து மிகப்பெரிய ஒரு சேவையை இந்த திருச்சி மாநகரத்திலே செய்திருக்கின்றார்கள். அதில் முதலாவதாக 2001 நிஸ்வான் மதர்சாவை ஆரம்பித்து தனக்கென்று ஒரு சிலம்பஸை அவரே தயாரித்து இறுதி வரை அந்த சிலம்பஸை கொண்டு இன்று வரை அந்த மதர்சா நிஸ்வான் மதர்சா நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஹசரத் அவர்கள் இந்த திருச்சி மாநகரம் உயிர் பெறுவதற்கு, தீனின் அடிப்படையிலே ஈமானின் அடிப்படையிலே உயிர் பெறுவதற்கு ஒரு முக்கிய காரணம் எங்களுடைய மரியாதைக்குரிய பெரிய ஹசரத் அரபி அப்துல் சலாம் ஹசரத் அவர்கள்தான் காரணமாக இருந்திருக்கிறார் என்பது கடந்த சென்றிருக்கக்கூடிய மூத்தவருடைய அனைவருடைய கருத்தும் இதுதான். ஒரு 30 வருடங்களுக்கு முன்பதாக யாரெல்லாம் மிக வயது நிகழ்ந்து வாழ்ந்தார்களோ அவருடைய கருத்து, அரபி அப்துல் சலாம் ஹசரத் பேகம் பள்ளியில் எப்பொழுது இமாமாக வந்தாரோ அதற்கு பிறகுதான் தீனுடைய மலர்ச்சி என்பது இந்த மாநகரத்தில் உருவானது. அந்த ஹசரத்தினுடைய அந்த ஆரம்ப மதரசா பேகம் பள்ளியிலே குர்ஆனுடைய மதரசா ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்ப மாணவர்களிலே மரியாதைக்குரிய அப்துர் ரஹீம் அன்வாரி ஹசரத் அவர்கள் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அங்கே கிட்டத்தட்ட 3 வருடங்கள் குர்ஆனை மடித்ததற்கு பிறகு ஜாமியா அன்வாருலும் அரபிக் கல்லூரிக்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கே 3 வருடம் ஹிப்ஸை முடித்துவிட்டு அதற்கு பிறகு ஆலிம் கோர்ஸை 1973 சனது பெற்றிருக்கின்றார்கள். அந்த சனதிற்கும் நம்முடைய ஜாமியா அன்வாருக்கும் ஒரு சிறப்பு இருக்கின்றது. நம்முடைய ஜாமியா அன்வார் உலூம் அவர் ஆரம்பித்து முதல் சனது கொடுக்கப்பட்ட வருடம் 1973. அதிலே அப்துர் ரஹீம் ஹசரத் அவர்கள் சனது பெற்ற வருடம் அந்த வருடம்தான். அவர்களை கொண்டுதான் அங்கே சனதுகள் கொடுக்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும் நமக்கு சிறப்பாக கிடைத்திருக்கின்றது. அதற்கு பிறகு ஹசரத் அவர்கள் அவருடைய தந்தை மர வியாபாரத்தினுடைய வியாபாரிகள். அந்த அடிப்படையில் கொஞ்ச காலம் மர வியாபாரம் செய்து கொண்டு முதல் முதலாவதாக அருகிலே இருக்கக்கூடிய கான்மியான் பள்ளிவாசலிலே சிறிது காலம் இமாத் பணியை தொடர்ந்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு மியான் ராவுத்தரிலே முறையாக 15 வருடங்கள் தன்னுடைய இமாமத் பணியை சிறப்பாக நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு ஒரு 6 மாத காலம் பிசினஸை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு பேகம் பள்ளிவாசலிலே முதலாவதாக நமக்கு தெரிந்தவரை அரபி அப்துல் சலாம் ஹசரத் அவர்கள் அங்கே இமாமத், அதற்கு பிறகு மீரான் ஹசரத் அவர்கள் இமாமத், அதற்கு பிறகு ஹசரத் முகமது அலி ஹசரத் அவர்கள் இமாமத், அவர்களுக்கு பிறகு ஹசரத் அப்துல் ரஹீம் அன்வாரி ஹசரத் அவர்கள் அங்கே இமாமத்திலே சேர்ந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு ஒரு மாதம் கம்மி அதுவரை தொடர்ந்து அங்கே பணியில இருந்திருக்கின்றார்கள். 80 ரூபாயிலே அங்கே சம்பளத்துக்கு சேர்ந்து இறுதியில் 25,000 ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கின்றார் என்ற ஒரு மாபெரும் சிறப்புக்குரியவர்கள் அப்துல் ரஹீம் ஹசரத் அவர்கள். அந்த அளவுக்கு தன்னகத்தை பொறுத்த அளவை அதிகமாக தொடர்புகள் இருக்காது. ஐவர் குழு என்று சொல்லக்கூடிய கண்ணியமிக்க சையத் அலி ஹசரத்துடைய குடும்பத்தோடு மிக நெருக்கம். அதற்கு பிறகு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தன்னோடு ஓதனோடு இருந்த ஒரு நட்பு உறவு தான் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் முழுக்க முழுக்க கவனம் எல்லாம் ஒரு நிஸ்வான் மதர்சா ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்கு 2001இலே அவர்கள் ஆரம்பித்து இன்று வரை 135 முபல்லிகா முபஷிரா என்ற பட்டத்தோடு விடைபெற்றிருக்கின்றார்கள். ஒரு 8 ஹாப்சாக்கள் பெண்கள் அங்கே ஹிப்ஸை முடித்து பட்டம் பெற்றிருக்கின்றார்கள். இப்படியாக அவருடைய இந்த பணி இருக்கின்றதே மிக அதிகம் இல்லாவிட்டாலும் குறுகிய ஒரு சேவை செய்தாலும் கூட அதில் மிக சிறப்பான முறையிலே தனக்கென்று ஒரு சிலம்பஸை ஆரம்பித்து அதனுடைய முழு பொறுப்பையும் தன்னகத்திலே கொண்டு மிக நீண்ட நெடிய வசூல் இல்லாமல் அதை நடத்தியிருக்கின்றார்கள். குடும்ப ரீதியாக அவர்களை கேட்கின்ற பொழுது அவருடைய மகன்கள் சொல்கின்றார்கள், எங்க அத்தா இருந்தவரை மிக பரக்கத்தான குடும்பமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தோம். அவர்கள் சென்றது என்பது இருக்கின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி இழந்து தவிக்கின்றோம் என்று அவர்கள் சொன்ன செய்தி இருக்கின்றது. உண்மையிலே ஹசரத் அவர்களுடைய அந்த பணி சுருக இருந்தாலும் மிக சிறப்பான முறையிலே இந்த திருச்சி மாநகரத்திலே சிறப்பான பணியை செய்து இறுதியாக பேரும் பள்ளியிலே இமாம் பணியிலே இருக்கின்ற பொழுது இந்த உலகை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அவருடைய மன்னரையும் மறுமையுடைய வாழ்க்கையும் மிக சீரும் சிறப்புமாக மிக உயர்ந்த அந்தஸ்தாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹசன் ஜஸா. குறித்த நேரத்தில்.